திரு ரவீந்திரன் துரைசாமி, ஸ்ட்ரெயிட்டாக ஒன்று கேட்கணும். ஒன்று நேரடி கேள்வி என்னன்னா, admk bjp கூட்டணியை உடைக்க முயற்சி நடக்குதுன்னு திரு பழனிசாமி சொல்றார். அந்த உடைக்க முயற்சி பண்றது திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளா, திருமாவளவன் மாதிரியான தலைவர்களா, அல்லது bjp யில் இருக்கிற சில சக்திகளா?
bjp யில் இருக்கக்கூடிய சக்திகளை தான் அவர் சொல்றாரு. இன்றைய தினம் அவர் இந்த கூட்டணியை முறியடிக்க சதின்னு சொல்றது மூலமாட்டு அண்ணாமலை எடுத்த பாஜகவின் 11.4% வாக்கை NDA அவர் எடுத்த 18% வாக்கை மதிச்சிட்டாருன்னு தெள்ள தெளிவாக அதை தெளிவுபடுத்துறாரு.
அடுத்த லைன்ல சொல்றாரே சார், யார் நினைச்சாலும் உடைக்க முடியாது, அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு.
நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் அந்த கூட்டணி உடஞ்சது. அண்ணாமலை 5% சீட்டு கேட்டார், இவர் 2% தான் தர முடியும்னு சொன்னார். பன்னீர்செல்வம் இல்லை இல்லை 5 கொடுக்கலான்னாரு. அதெல்லாம் 5 கொடுக்க முடியாதுன்னு அவர் சேலத்துக்கு கிளம்பி போயிட்டார். அது உடஞ்சது. அதே மாதிரி இவர் 2024 மக்களவைத் தேர்தலில் பாரத பிரதமர் மோடிக்கு அருகில் ரெண்டாவது இடத்துல இருந்து உலக அளவிலையும் இந்திய அளவிலையும் இந்தியா கூட்டணிக்கு எதிராக மோடிக்கு ஒரு பெரிய அசட்டாக இருந்தார். அப்போவே நான் பதிவு பண்ணியிருக்கேன் அதை. அவர் வந்து 6 சீட்டுக்கு மேலே தரமாட்டேன்னாரு. அண்ணாமலை 12 சீட்டு கேட்டார், கூட்டணி உடஞ்சுது. இப்போ அவர் வந்து சொல்றது அண்ணாமலையை தான் மறைமுகமாக சொல்றார். அண்ணாமலைகிட்ட நிருபர்கள் கேட்கும்போதே நீங்கள் கூட்டணி உடைக்க பார்க்குறீங்களான்னு கேட்கும்போது நான் ஒன்றுமே சொல்லலை, இந்த கூட்டணி என்ன வச்சு அமையலை, என்னுடைய தலைவர் அமித்ஷா, அவர் மோடியை தான் தலைவர் பாரு, இந்த இடத்துல அமித்ஷா தலைவருங்கிறார் அண்ணாமலை. என்னோட தலைவர் அமித்ஷா சொன்னதை தான் நான் சொல்றேன்னு அவர் அந்த இடத்துக்குள்ள நழுவிட்டு போனார். ஸோ இந்த இடத்துக்குள்ள அவர் சொல்றது இந்த கூட்டணியை உடைக்க முயற்சி பண்றதா அவர் சொல்றது பாஜகவில் உள்ள சக்திகளை தான் அவர் தெள்ள தெளிவாக சொல்றார்.
ஓகே, bjp சக்தியை சொல்றாரு, குறிப்பா அண்ணாமலையை சொல்றாருன்னு எடுத்துக்கிறேன்.
இன்னொன்னையும் சொல்றார்.
ரைட். ரெண்டாவது வந்து
கண்டிப்பா இன்னொன்னையும் சொல்றேன், நான் தெளிவாக அவர்கிட்ட சொல்றேன், பலம் நிரூபிக்காத தன் கையில் வராத ஓட்டை ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. அன்டெஸ்டட் not proved ஓட்டை வச்சு யாருமே பண்ண முடியாது. கற்பனையா பொய்யா போலியா பிராண்டிங் மாஸ்டர்ஸ் கிட்ட ஓட அந்த புழுகு மூட்டைக்கு நிறைய பேர் பலியாகிறாங்க. எடப்பாடி பலியாக மாட்டார் நான் சொன்னேன், எடப்பாடியும் பலியாகல. சிவாஜி கணேசன் பலம் நிரூபிக்காதவர்,
சார், vijay யை இப்போ நீங்க bjp கூட்டணிக்கு போன பிறகும் vijayயோட பேசுறீங்களான்னு கேட்டா அவர் என்ன சொல்றாரு? இல்லைன்னு மறுக்கல, கூட்டணிக்கு வரும், பிரம்மாண்டமான கட்சி வரும்னு ஏதோ ஒரு கட்சியை சொல்றாரு.
அவருடைய பேச்சுவார்த்தை இல்லைன்னு மறுத்திருக்கிறார். இதுவரை பேசலைங்கிறத மறுத்திருக்காரு.
இதுவரையிலும் பேசல, வரணும்னு கூப்பிடுறாரு.
அந்த கட்சிக்கு அளவு உயரம் ஒரு டோக்கனா கலைஞர் வந்து பலன் நிரூபிக்காத ஏசி சண்முகத்துக்கும் இவர் கண்ணப்பனும் கொடுத்ததோட ரசிகர்களுக்கும் பிரச்சாரத்துக்கும் ஓரளவு கொடுப்பனே தவிர bjp யை வந்து bjp அலையன்ஸை வச்சு vijay வச்சு உடைச்சிடலான்னு ஊடகத்தில் பேசுறதெல்லாம் தவறுங்கிறார். இன்னும் ஒன்று,
ஓகே சார், அது இருக்கட்டும் சார். இப்போ வந்து கூட்டணி ஆட்சியை ஏற்றுக்கிறதுக்கு நாங்கள் ஒன்றும் ஏமாளி இல்லைன்றாரு. அது யாருக்கு சொல்ற மெசேஜ்?
அது பாஜக தலைமைக்கு தான் சொல்றாரு அந்த மெசேஜை. ஆனால் பாஜக கூட்டணி உடஞ்சிடக்கூடாதுன்னு அச்சப்படுறாரு. காரணம், அவர்கிட்ட இருந்த தேமுதிகவே இவருக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு அவரை விட்டு டிஸ்டன்ஸ் பண்ண பிறகு, புதிய தமிழகமே டிஸ்டன்ஸ் பண்ண பிறகு, முபாரக் மட்டுமே இவரோட கூட்டணியாக இருந்த போது அவர் பாஜக சைடு வந்துட்டார். பாஜகவும் 20% ஓட்டுக்காக இவர் ஒரு ஸ்டெப் விழுந்தாருன்னா அவங்க வந்து 2 ஸ்டெப் விழுந்துட்டாங்க. இப்போ நகர்ப்புற உள்ளாட்சியில் கூட்டணி பிரித்தது அவருக்கு பெரிய நஷ்டம், மக்களவையில் கூட்டணி பிரித்தது பெரிய நஷ்டம். இந்த கூட்டணியும் வேணும், ஆனால் லாபமும் தனக்கு வேணும். பலத்திற்கேற்ற சீட்டும் கொடுக்க மாட்டேன், ஆட்சியிலையும் பங்குங்கிறதும் கிடையாது. நான் என்னோட ஓட்டு ஜெயலலிதா காலத்திலிருந்து திராவிட இயக்கம்னு ஸ்டாலினுக்கு 7% போயிட்டு, சீமானுக்கு 7% போயிட்டு, தென் பாஜக அணிக்கு NDAக்கு 7% போயிட்டு, ஆனால் NDAக்கு போன 7% நான் மதிக்க மாட்டேன், அவங்களுக்கு ஏன் விருப்பப்படி தான் சீட்டு கொடுக்கணும்னு வராரு.
என்ன சார் நீங்கள் பாட்டுக்கு வந்து admk உடைய ஓட் பேங்கே இல்லை, எல்லாம் சிதறி சின்னாபின்னமான மாதிரி சொல்கிறீங்களா? அங்கே கொஞ்சம் போயிடுச்சு, இங்கே கொஞ்சம் போயிடுச்சு, இவங்களுக்கு கொஞ்சம் போயிடுச்சுன்னு.
நான் சொல்றது டேட்டா. ஜெயலலிதா அம்மையார் இருந்த 4% 40% வாக்கில் திராவிட இயக்கம்னு கலைஞரை ஏற்றுக்கிடாத அதிமுக காரங்க ஸ்டாலினை ஏற்றுக்கிறாங்க. அதைத்தான் நான் திரும்ப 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 சொல்லுவேன். A dead leader cannot lead a party.
Okay
கலைஞரோட ஸ்டாலின் உயர்ந்திருக்காருங்க கருத்தை சொல்றேன்.
சார், இது விசிகாவையும் கம்யூனிஸ்டுகளையும் திட்டுறது ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் விமர்சிக்கிறாரா, இல்லை அவங்க வரணும்னு நிஜமாக எதிர்பார்க்கிறாரா, அந்த திமுக கூட்டணி உடையணும்னு எதிர்பார்க்கிறாரா?
அதே மாதிரி இல்லை, அது ஒரு எமோஷனில் அவர் ஒரு தப்பை கமிட் பண்ணிட்டார். ஜெயங்கொண்டான் கூட்டத்தில் இவர் வந்து அதிக கைத்தட்டு வாங்கினதே NDAல பாமக இருக்கு, ராமதாஸையும் அன்புமணியும் சேர்த்து தான் சொல்றாரு. அவங்க எங்ககிட்ட வருவாருன்னு சொல்லும்போது ஒரு உச்சக்கட்ட கைத்தட்டு கிடைச்சிது. அதற்கு பிறகு அதோட விளைவுகள் வேற மாதிரி போகுது, தன் கூட்டத்துக்கு ஒரு சாரர்கள் தான் வாடுறாங்கிறெல்லாம் தெரிய வரும்போது விசிகா கம்யூனிஸ்ட் போன்ற பொதுத்தள ஒரு என்ன பொருத்தள தோற்றம் தானே கிடைக்கிறதுக்காக மற்றவர்களையும் அதில் பேசி அதை நியூட்ரலைஸ் பண்றாரு. காரணம் டேமேஜ் கண்ட்ரோல்.
ஸோ ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் தான்றீங்க
அந்த இடம் தான் அவர் வீழ்ந்த இடம். இன்னொன்று வந்து இவர் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் 10.5 பற்றி என்ன சொல்லன்னு தயக்கத்தில் கண்டஸ்ட் பண்ணாதவர் கடலூர் கூட்டத்தில் 10.5க்கு ஆதரவாக பேசிட்டாரு. இதெல்லாம் பாஜக கிட்ட வந்ததே
சார். இவ்வளவும் பேசிட்டு 10.5க்கு இப்போ போயிட்டார், உள்ஒதுக்கீடு ஆதரிக்கிற இடத்துக்கு போயிட்டாரு, அதனால ஒரு கெயின் இருக்குன்னு அவர் நம்புறாருன்னு வச்சுக்கலாம்.
இல்லை, ரெண்டாவது இடத்தை தக்க வைக்க தான் அரசியல் பண்றாரு.
என்ன சார், நிற்கிறவங்க முதல் இடத்துக்கு தானே சார் போட்டிடுவாங்க.
சார் பாஜக மைனஸ், பாஜக கூட தம்பி ஆளூர் ஷானவாஸ் ஒரு 6-7 எக்ஸாம்பிள் சொன்னாப்புல இல்லையா, அதே மாதிரி சொன்னவர் தான் இன்னைக்கு வந்திருக்காருன்னா தன்னை விட அரித்மெட்டிக்கலி பலமான அணியை டெல்லி ஆதரவோட அண்ணாமலை அமைக்க சக்தி படைச்சவருங்கனால அதை முறியடிக்க இந்த அணிக்குள்ள வந்திருக்கிறார். இதுதான் அவரோட பொசிஷன்.
ஸோ முன்பு ஒரு மும்முனை போட்டி இருந்துச்சு, திமுக, அதிமுக, தேசிய ஜனநாயக கூட்டணி.
அதனால தான் இந்த அணி
ஸோ அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி, அண்ணாமலை தலைமையில் இருந்த தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் admk இல்லாமல் ஒரு அணியை அமைச்சிருவாங்க. அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு தான் bjp யோட போய் சேர்ந்துட்டாருன்றீங்க.
ஆமா 3 4 சேர்ந்தா ரெண்டோட மேல வந்துடும் அரித்மெட்டிக்கில். அதனால 2 வந்து 3 கூட காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு
3 4 சேர்ந்தா ரெண்டை விட
அரித்மெட்டிக்கில் மேலே வந்துடும்.
ஓகே. நான் அது என்னன்னு அந்த கணக்கு சரியான மணிகண்டன் கேட்குறேன்.
ஸோ அதனால 3 கிட்ட காம்ப்ரமைஸ் பண்ணி இது காரணம் அண்ணாமலையும், இன்னும் சொல்லப்போனா பிஎம்ஓவும் காரணம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.